தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய வணக்கங்கள். செவ்வாய் பகவான், புத பகவான் இவருடைய இணைவு உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கும் காரணத்தினாலும், சூரிய பகவானுடைய மாற்றம் லாபத்தை தரக்கூடிய காரணத்தினாலும் நல்ல யோகத்தை அனுபவிக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் ஆறாம் தேதி வரை பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி தனுசு ராசி என்பதிலே உங்கள் ராசியிலே செவ்வாய் பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். வியாழக்கிழமையிலேருந்து சுக்கிர பகவான் அந்த உங்கள் ராசிக்கு வந்துடுவார். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே திங்கட்கிழமையிலிருந்து சூரிய பகவான் அமர்ந்திருப்பார். மூன்றாம் இடத்திலே சனி பகவானும், நான்காம் இடத்திலே ராகு பகவானும், ஐந்தாம் இடத்திலே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே கேது பகவானும், பன்னெண்டாம் இடத்துல வந்து இந்த வாரத்தில் வந்து வியாழக்கிழமை வர சுக்கிர பகவானும் அமர்ந்திருப்பார்கள். உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் பயணிக்க காத்திருக்கின்றார். பொதுவாக வந்து சந்திராசிரமமோ வேதியோ இல்லாமல் இருந்தாலே அந்த வாரம் வந்து உங்களுக்கு சுபமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன்படி இந்த வாரம் வந்து உங்களுக்கு சந்திராசிரமம், வேதை இவையெல்லாம் இல்லை, அது வந்து ஒரு நல்ல யோகத்தை கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதி அது பகல் பன்னெண்டு மணி வரையும், அதன் பிறகு உங்களுக்கு சதுர்த்தி திதியும் வருகிறது. அவிட்ட நட்சத்திரம் பகல் மூன்று மணி வரை, அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம் வருகிறது. அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போகி பண்டிகை. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தமிழரின் மரபு என்பது போல பழைய நிகழ்ச்சிகளெல்லாம் கலைந்து புதிய உத்வேகம் கூடிக்கூடிய நாளாக அன்றைய தினம் அமைய காத்திருக்கிறது. அதே மாதிரி மகர மகர மாதத்தின் துவக்கம், அது ம மறுநாள் வந்து மகர மாதம் துவங்குது. தட்சிணாயன காலம் இன்றோடு முடிவடைகிறது. ஞாயிற்றுக்கிழமை நான் தட்சிணாயனம் முடிவடைஞ்சு இனி உத்தராயண காலகட்டங்கள் துவங்க இருக்கின்றது. அடுத்து பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் தைப்பொங்கல், தமிழர் திருநாள், விசேஷமான நாள். அன்றைய தினம் மகர மாதத்தின் துவக்கம், மகர ஜோதி தெரியக்கூடிய ஒரு அருமையான நாளாக அன்றைய தினம் அமைய காத்திருக்கிறது. திதி வந்து பகல் வந்து இப்போ பத்து மணி வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி வருகிறது. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மட்டும் சதய நட்சத்திரம் ம மதியம் ஒரு மணி வரை சதய நட்சத்திரம், அதன் பிறகு பூரட்டாய நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்தயோகமும் மரணயோகமும் கூடிய நாள் தைப்பொங்கல்.
அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது ப பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அன்றைய தினம் வந்து சஷ்டி திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகிறது. அன்றும் வந்து உங்களுக்கு அமிர்த யோகம் கூடிய நாள், திருவள்ளுவர் தினம், மாட்டுப் பொங்கல் இரண்டும் வரக்கூடிய நாள். அடுத்து புதன்கிழமை பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சப்தமி திதி, அன்றைய தினம் ரேவதி நட்சத்திரம், அன்றைய தினம் வந்து காணும் பொங்கல். இந்த தை ஒன்று இரண்டு மூன்று இந்த மூன்று நாட்களும் வந்து கரிநாளாக வருகிறது. அடுத்து இந்த வாரத்தில் வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்னைக்கு வளர்பறையில் வரக்கூடிய அஷ்டமி திதி வருகிறது. அன்று நட்சத்திரம் வந்து அருமையான நட்சத்திரம் உங்களுக்கு அஸ்வதி நட்சத்திரம் வருகிறது. அமிர்தயோகம் கூடிய நாள், அதனால் அந்த நாள் வந்து நல்லா இருக்குது. அடுத்து இந்த வாரத்திலே ஒரு சுபமான நாள் அப்படின்னு சொன்னோம்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பரணி நட்சத்திரம் வருகிறது. அந்த நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு யோகமான நாள், சுபமான சுபமான நாள், அமிர்த யோகம் கூடிய நாள். திதியை பொறுத்தளவுக்கு வந்து வளர்புறையில் வரக்கூடிய நவமி திதி. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள் சொல்லக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. இதுதான் வந்து இந்த வாரத்தில் ஒரு சிறப்பு. தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த வாரம் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு யோக பலங்கள் நல்லா வலுவாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதியாகிய சூரிய பகவான் ரெண்டாம் இடத்துல வரும் பொழுது தனபாக்கியங்கள் பல்கி பெருகும் அப்படிங்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறி லாபமும் யோகமும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் சிறந்த வாரம். ஏன்னா பத்தாம் இடத்தை விதியாக புத பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால, அது செவ்வாய் பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால நல்ல லாபங்களும் தனபாக்கியங்களும் பெருகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்பு இருந்தால் பயன் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்கள் யாராவது கூட்டாளியாக வந்தாங்கன்னா அவங்களையும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குடுக்கல் வாங்கலில் திருப்திகரமாக இருக்கும். வராக்கடன்கள் வந்து சேரும். இந்த வட்டி கட்டுவது, இஎம்ஐ கட்டுவது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மற்றபடி இந்த வாரத்தில் பொறுத்தளவுக்கு யோகமான வாரம் தான். அடுத்து உத்தியோகஸ்தலை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தின் துவக்க மூன்று நாட்களும் விடுமுறை நாட்களாக அமைந்து அதன் பிறகு நீங்கள் பணிக்கு செல்லும் பொழுது வேலை பளு சற்று ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர்னால் உடலும் மனமும் சற்று பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா வியாழக்கிழமைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வேறு ஆறாம் இடத்து அதிபதி, அவர் உங்கள் ராசியில் வரும் பொழுது உடல் ரீதியாக மன ரீதியாக சில பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டாலே போதும். மற்றபடி இந்த வாரம் வந்து உங்களுக்கு யோகமான வாரம் தான். அடுத்து சுப செய்திகள். சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் நல்லா அருமையான அற்புதமான வாரம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வாரத்தில் வந்து நாட்கள் பூராமே நல்லா அருமையான நாட்கள் தான். அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுபமங்கள நாள். அதனால் இந்த சுப செய்திகளை பேசுவதற்கும் சுபங்களை அனுபவிப்பதற்கான நாளாக இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அடுத்து பெண்களுக்கு ஏழாம் இடத்ததிபதியாகிய புத பகவான் உங்கள் ராசியிலே அமர்ந்திருக்கும் காரணத்தினால் கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும், பலப்படும். நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுத்து கை கோர்த்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் நெருங்கிய உறவினர்களாலும் நண்பர்களாலும் உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா யோகங்களும் இந்த வாரத்தில் கிடைக்கும். குறிப்பாக வந்து இந்த தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த வாரம் ஒரு ஒரு அருமையான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி வாரம்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வாரமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாயும் சேர்ந்து அமர்ந்திருக்கனால மங்கள யோகமும் மங்கள பாக்கியம் கிடைக்கும். இந்த வாரத்தில் சுப மங்களத்தை குறிப்பாக வந்து குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துருக்கக்கூடிய பெண்களுக்கும் அதே மாதிரி விரும்பிய கணவன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது விருப்பம். அந்த விருப்பத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறனால விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. மங்கள பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுப யோகமும் லாபமும் நல்ல கிடைக்கக்கூடிய வாய் வாரம் இந்த வாரம். இதனை பயன்படுத்தினால் போதும். ஏன்னா பொதுவாக மோசம் மாதிரி சந்திராசிரமம் வேலையோ இல்லாமல் இருந்தாலே அந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு அந்த யோகங்களை அனுபவித்து நிறைய வந்து மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாரமாக இந்த உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.